ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்துக் கொண்டார். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனங்கள் திருப்பாடல்கள் அதிகாரம் 34, இறைவசனங்கள் 18-20 முடிய. உடைந்த உள்ளத்தார்க்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். ஜெபம். சுமை சுமந்து சோர்ந்திருக்கும் மக்களுக்கு ஆறுதல் அளிக்கும் தெய்வமே, உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். இன்று உம்முடைய இறை வார்த்தைகளை கேட்டு தியானிக்கும் உம் மக்களினமாகிய எங்களை ஆசிர்வதியும். எங்கள் அருகில் அமர்ந்து எங்கள் உடைந்த உள்ளத்திற்கு ஆறுதல் தாரும். எல்லா விதமான அச்சம், குழப்பம், மனபாரங்கள் எங்களை விட்டு நீங்கி நம்பிக்கை தரும் உம்முடைய இறை வார்த்தைகளை நாங்கள் பற்றி பிடிக்க எங்களுக்கு துணை செய்யும். இன்றும் என்றும் எங்களுக்கு நேரிடும் அனைத்து தீங்குகளிலிருந்து எங்களை காத்து உம் அன்பின் சிறகுக்குள் எங்களை மூடிக்கொள்ளும். ஆமேன்.